பயணிகளின் கவனத்திற்கு. திருச்சி மாவட்டம் தென் பகுதிகளுக்கு செல்ல முக்கிய மாவட்டமாக இருப்பதால் திருச்சி ரயில்வே கோட்டம் முக்கியமான ரயில் நிலையமாக இருந்து வருகிறது. இந்நிலையில் திருச்சி ரயில் நிலையத்துக்கு வரும் பயணிகளின் வசதிக்காக ரயில்வே துறை சார்பில் பல்வேறு நடவடிக்கைகள் ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. சமீபத்தில் உணவுகள் அனைத்தும் பிளாட்பார்களில் குறைந்த விலையில் தெற்கு ரயில்வே சார்பில் விற்பனை செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டன. இந்நிலையில் திருச்சி சந்திப்பு ரயில் நிலையத்தில் முதலாவது நடைமேடையில் அதிநவீன குளிரூட்டப்பட்ட கட்டண தங்குமிடம் தற்போது அமைக்கப்பட்டுள்ளது. இதில் ஏராளமான வசதிகள் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த தங்குமிடத்தில் உறங்கும் அறைகள், குடும்பத்துடன் தங்கும் அறைகள், மசாஜ் நாற்காலிகளை கொண்ட ஓய்வறை, ஆடைகள் மாற்ற தனி அறை, மேஜை வசதி, சிற்றுண்டி உணவகம், குளியலறை மற்றும் கழிப்பறை போன்ற வசதிகள் செய்து தரப்பட்டுள்ளது. இந்த அறைகளில் ஒரு மணி நேரத்துக்கு முப்பது ரூபாய் கொடுத்து நவீன ஏசி தங்குமிடத்தை பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குடும்ப அறையில் ஓய்வெடுக்க ஆறு மணி நேரத்துக்கு அறுநூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபாய் கட்டணமும், பன்னெண்டு மணி நேரத்துக்கு தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் கட்டணமும் வசூலிக்கப்படுகிறது. இது தவிர ஆடைகள் உள்ளிட்ட பைகளை வைக்கும் அறையை ஆறு மணி நேரத்துக்கு முறையே பத்து ரூபாய், இருபது ரூபாய், முப்பது ரூபாய் கொடுத்து பயன்படுத்திக் கொள்ளலாம். இருபத்தி நாலு மணி நேரமும் பயணிகளின் சிறிய அல்லது பெரியளவிலான உடைமைகளை பாதுகாக்கும் வகையில் மூன்று மணி நேரத்துக்கு பதினைந்து ரூபாய் முதல் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு இருநூத்தி நாற்பது ரூபாய் வரை இந்த லாக்கா வசதியை பயன்படுத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சிசிடிவி கண்காணிப்புடன் செயல்படும் இந்த டிஜிட்டல் லாக்கரை ஓடிபி வழியே கைபேசி எண் சரிபார்ப்பின் மூலம்தான் திறக்க முடியும் என்பது தனிச்சிறப்பு.